Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் முள்ளங்கி பருப்பு உசிலி செஞ்சுருக்கேங்க. அருமையான சுவையில். இது எதுக்கு வேணும்னாலும் சாப்பிட்டுக்கலாம். ரச சாதம், வெரைட்டி சாதம், அப்புறம் அப்படியே சாதத்துலேயும் போட்டு பிசைஞ்சியும் சாப்பிட்லாங்க. தயிர் சாதம், இது அத்தனைக்கும் இது அவ்வளவு நல்லா இருக்கும். Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இதுக்கு நல்ல ஒரு முள்ளங்கி, முற்றல் இல்லாமல் நல்லா இலசான முள்ளங்கி நம்ம எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், இப்படி ரவுண்ட் ரவுண்டாக ஷேப்பாக நான் வெட்டி வச்சுருக்கேன். இதுக்கு துவரம் பருப்பு கொஞ்சமாக ஊற வச்சுக்கணும். இது ரேஷன் துவரம் பருப்பு தான், சீக்கிரமாகவும் ஊறும், சீக்கிரமாக வெந்துடும். இப்போது இந்த ரவுண்ட் ரவுண்டாக ஊற வச்சதை நம்ம வேக வைக்கணுங்க, அவ்வளோதான். இப்போ ரவுண்ட் ரவுண்டாக இருந்தால் தாங்க ரொம்ப நல்லாவும் இருக்கும். இப்போ இதுக்கேற்ற மூழ்கிற அளவு தண்ணி இருந்தால் போதும். இது வந்து இந்த தண்ணி ஊற்றுனோம்னா அப்படியே வெந்து நம்ம தண்ணி இல்லாமல் இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் தண்ணி இருந்தாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. இப்போ நான் தண்ணி பாருங்கள், இந்த அளவு மூழ்கிற அளவு ஊற்றிருக்கேன். இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் அதில் சேர்த்துட்டு உப்பு சேர்த்து வேக வைக்கணும். இப்போ நல்லா இது வேகணுங்க, உடையாமல் நம்ம பார்த்துக்கணும். ரொம்ப வேக வச்சிடக்கூடாது, கரெக்டான பதத்தில் நம்ம வேக வைக்கணும். இப்போ நம்ம இது மூடி போட்டு மூடிடலாம். பிறகு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காயில் பாதி தேங்காய் போட்டால் போதுங்க. இது 1/4 கிலோ முள்ளங்கி தான். இப்போ நான் பீஸ் பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதில் ஒரு 5 பச்சை மிளகா, உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு 1/4 கிலோவுக்கு ஒரு 5 இருந்தால் கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்தணும். அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்தணும். அரை ஸ்பூன் அளவு சேர்த்தணுங்க, நிறைய சேர்த்தாதீங்க 1/4 கிலோவுக்கு. இப்போ கடுகும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு சேர்த்திருக்கேன், நிறைய சேர்த்த வேண்டாம். இந்த 1/4 கிலோ அளவுக்கு தான் நான் சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இந்த அளவு வெந்தால் போதும். இப்போ கொஞ்சம் தண்ணி இருக்குது, அது கொஞ்சம் வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து நம்ம கடைசியாக யூஸ் பண்ணிக்கணும். இப்போ நான் எடுத்து அதை ஊற்றி வச்சுட்டு அதே வடை சட்டியை தான் நான் திருப்பி யூஸ் பண்ண போகிறேன். கொஞ்சம் சும்மா லைட்டாக வாஷ் பண்ணிவிட்டு நான் அதே வடை சட்டி தான். இப்போ ஆயில் ஊற்றிட்டு கடுகு போட்டாச்சு. இப்போ கொஞ்சமாக சீரகம், ஏற்கனவே நம்ம சீரகம் போட்டு அரைச்சிருக்கோம், அதே அளவு கொஞ்சமாக சீரகம் போட்டால் போதுங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவு போட்டால் போதும். இப்போ பாருங்கள், பருப்பு இருக்குது. நம்ம பருப்பை வந்து அரைக்கவே தேவையில்லை. உசிலிங்கிறதுனால அரைச்சி போடுவோம். 3 வித உசிலி நான் செஞ்சுருக்கிறேன். இது வந்து அப்படியே பருப்புலேயே போடணும். பருப்பு அப்படியே போட்டுடணும், ஊற வச்ச பருப்பு. ஆனால் நல்லா ஊறி இருக்கணும் பருப்பு. இப்போ எண்ணெயிலே போட்டு நம்ம வதக்குனோம்னா நல்லா வந்து வெந்துடும். தேங்காவோடு சேர்ந்து நல்லா வெந்துடும் இது.
பிறகு நம்ம அதோட வெங்காயம் சேர்த்திடலாங்க. வெங்காயம் சேர்த்தி நல்லா வதக்கலாம். அவ்வளோதாங்க. வெங்காயமும் பருப்பு நல்லா எண்ணெயிலேயே அந்த பருப்பை ஒரு பாதி அளவு வெந்திருக்கும், அதாவது பொரிஞ்ச மாதிரி ஆகிடும். இப்போ நம்ம வெங்காயமும் வதங்கின உடனே கருவேப்பிலையும் போட்டாச்சு. இப்போ நம்ம இதை டீப் ஃப்ரை பண்ணக்கூடாது, கண்ணாடி பதத்துக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுது, தேங்காய் விழுது, பச்சை மிளகா, தேங்காய், சீரகம், கருவேப்பிலை, கடுகு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அது. ஏன்னா நான் எதுக்கு திரும்பவும் சொல்கிறேன்னா, அதாவது சில பேர் ஸ்கிப் பண்ணி இப்போ கூட பார்க்குறவங்க இருக்கிறாங்க. அப்போ திடீர்னு இது போடும்போது என்ன போட்டிருப்பாங்களோன்னு திரும்பி போவாங்க வருவாங்க. நான் அதனால் சொல்லிடுறது இந்த மாதிரி போட்டிருக்கேன்னு. இது சொல்கிறதுனால தப்பு எதுவும் இல்லை, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா இது கலக்கின பிறகு இந்த வடிகட்டின தண்ணி இருக்குது பாருங்கள், முள்ளங்கி தண்ணி கொஞ்சமாக மிச்சம் இருந்தது, அதை நம்ம யூஸ் பண்ணணும். இதிலே போட்டு கலந்து விட்டுடலாம். இதில் கொஞ்சம் தண்ணி போட்டு நான் வேக வைக்க போகிறேங்க. அதாவது கொஞ்ச நேரம் தண்ணி போட்டு நம்ம கலந்து விட்டோம்னா இந்த பச்சை வாசனை போயிடும். அப்புறம் திக்னஸ் ஆன பிறகு நம்ம முள்ளங்கியை போட்டு கலந்து விட்டுற வேண்டியது தான். இப்போ நான் தண்ணி வந்து ஆட் பண்ணிட்டேன். பாருங்கள், இது ஜார் தண்ணியே இந்த அளவு தண்ணி இருந்தாவே போதும், ரொம்ப அதிகமாக ஒன்றும் தேவையில்லைங்க. அதிகமாக ஊற்றிடாதீங்க. இது வந்து கெட்டியாகவே இருக்கணும், சட்னி மாதிரியே தான் இருக்கணும். இப்போ இது பச்சை வாசனை போடுறதுக்காக தான் இந்த தண்ணி ஊற்றுறது, மற்றபடி ஒன்றுமே இல்லை. இப்போ நல்லா பாருங்கள், கெட்டியாயிடுச்சு, நல்லா கொதித்து கெட்டியாயிடுச்சு, பச்சை வாசனமும் போயிடுச்சு. இப்போ நான் முள்ளங்கி எடுத்து இதை சேர்த்து பிரட்ட போகிறேங்க. அப்புறம் நல்லா பெரட்டி எடுத்துடணும். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷம் அப்படியே கொஞ்ச நேரம் வச்சுருந்து அருமையான சுவையில் இந்த முள்ளங்கி பருப்பு உசிலி ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். Bangalore to Salem food சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுத்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேரும் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.